Hi friends, IshtamaSamaikalam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நேற்று பயங்கரமான பர்த்டே வைப்ஸ் தான். தரணியோட பர்த்டேங்கிறனால எனக்கு இது ஒரு சீட் டே ஆட்டம் ஆயிடுச்சு. நானும் சரி பரவாயில்லன்னு கண்டுக்கலை. பையனோட பர்த்டேக்கு அவங்க கூட இருந்து அவங்க சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு அப்படி இருந்தோம் அப்படின்னா தான் அவங்களுக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நான் அவன்கிட்ட கேட்டேன், கேக் வந்து வெளியில் வாங்கட்டுமா இல்லை நான் வீட்டிலே செய்யட்டுமான்ட்டு. அவன் ப்ரௌனி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் ட்ரீம் கேக்கும் ப்ரௌனியும் செஞ்சு தரேன். ஏன்னா இது வரைக்கும் நான் ட்ரீம் கேக் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்ததில்ல. நான் கேக் செய்ய பழகினதில் இருந்து நான் கடையிலேருந்து மோஸ்ட்லி கேக் வாங்க மாட்டேன். ஏதாவது ரொம்ப அவசரம் இல்லை எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா மட்டும்தான் நான் கேக் வாங்குவேன். ட்ரீம் கேக் ரொம்ப ஈஸிங்கிறதுனால நான் அதை ரெடி பண்ணிட்டேன். இந்த க்ரீம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முந்தா நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அப்போவே ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்போ தான் காலையில் இது போல் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் பர்த்டே பாய்க்கு அப்படியே கொடுக்கலாம். நம்ம ட்ரீம் கேக்குக்கு நான் தனியாக பாக்ஸ் எதுவும் வாங்கலை. வீட்டில் இருந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயே கேக்கை வச்சுட்டு அதுக்கு மேலே க்ரீம் செட் பண்ணி வச்சுட்டு சாக்லேட் கிரனாச் தான் ஊற்றிட்டுருக்கேன். சாக்லேட் கிரனாச் ஊற்றின உடனே ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே சாக்லேட்டை உருக்கி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்பவும் போல் நான் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் வந்து காலையில் செஞ்சு குடிச்சிருவோம், இதை ஸ்கிப் பண்ண வேண்டாம். எனக்கு அதே மாதிரி காஃபி குடிக்கணும்னு தோணலை, அதனால் நான் இதையவே குடிச்சிக்கிட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, தேர்ஸ்டே விரதம் இருக்கிறனால நம்ம வந்து உப்பு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போது காஃபி கொஞ்சம் குடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்குங்கிறனால நான் தேர்ஸ்டேவே காஃபி எடுத்துக்கிட்டேன். ஸோ வாரத்தில் 2 நாள் காஃபி எடுத்துக்க வேண்டாம், தேர்ஸ்டே காஃபி எடுத்துக்கிறோம். ஸோ மீதி நாள் எல்லாமே வந்து நம்ம காஃபி எடுத்துக்க கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். கேக்குக்கான எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இதை குடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக குடிக்கலாம். இல்லைன்னா செய்ய முடியுமா, டைம் பத்துமாங்கிற டென்ஷன் இருக்கும். பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு நான் ப்ரௌனி செய்ய ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டே சாக்லேட்டும் பட்டரும் நல்லாவே உருக்கி வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா ஆறி வரும். இப்போ முட்டை எல்லாமே நல்லா பீட் பண்ணிவிட்டு இது போல் ஆறின சாக்லேட்டை தான் நம்ம ஊற்றணும். சாக்லேட் சூடாக இருந்துச்சு அப்படின்னா முட்டை வெந்தது போல் ஆகிடும். ப்ரௌனி அன்னைக்கு சாப்பிட்றத விட அதுக்கு அடுத்த நாள் சாப்பிடும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சாக்லேட்டோட ஃப்ளேவரெல்லாம் வந்து அந்த கேக்கில் இறங்கி நல்ல எம்மியாக இருக்கும்.
ப்ரௌனிக்கான ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஜலிச்சு எடுத்து வச்சுட்டு வெட் இன்க்ரீடியன்ட்ஸுமே ரெடி பண்ணிவிட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். கேக்குக்கு உண்டான பேட்டர் பார்த்தோம்னா கொஞ்சம் வாட்டரியாக இருக்கிறது போல் இருக்கும். ஆனால் ப்ரௌனியோட பேட்டர் பார்த்தோம்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஆனால் பர்ஃபெக்டாக பேக் ஆகிட்டு வரும். டைமிங்ஸ்லலாம் எந்த மாற்றமும் இருக்காது. பையனுக்கு வந்து நிறைய சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டெல்லாம் அவனே எடுத்து நல்லா சொரவி தூவி விட்டுட்ருக்கிறான். ப்ரௌனியை வந்து ஓவனில் வச்சுட்டு அன்றைக்கி அவனுக்கு சிக்கன் பிரியாணி வேணும்னு கேட்டான். நான் சரின்னு சொல்லிட்டு chicken biryani, chicken gravy, chilli chicken தான் ரெடி பண்ணலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்களுமே வந்து போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க சிக்கன்லாம். நான் சொம்பில் ஜீரக தண்ணி கொஞ்சமாக சூடு பண்ணி வச்சுட்டு அப்பப்போ வேலை செய்கிறதுக்கு நடுவில் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டே இருக்கேன். என்னதான் சீட் டேயாக இருந்தாலுமே இது போல் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறது இல்லை. ஆனால் இது ரெகுலராக இப்போ வந்து 50 டேஸாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இது போல் குடிக்காமல் என்னால் இருக்க முடியறதில்ல. எனக்கு இது ஒரு பழக்கம் மாட்டம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் மைண்டும் செட் பண்ணி வச்சுருக்கேன். சரி ஓகே பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வந்து இது போல் சாப்பிட்டுக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை, ஏறுற வெயிட்டை வந்து திரும்பவும் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். இப்போ தான் நம்ம weight loss பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால இது போல் நான் நடு நடுவில் சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் வந்து ஏறதான் செய்யும். ஆனால் அது வந்து அன்அவாய்டபிள். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். ஒரு 15 கிலோ பக்கம் குறைச்சிட்டோம் அப்படின்னா இது போல் இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கே பார்த்தா 1.5 கிலோ 2 கிலோ ஏறும். என்னோடய உடம்பு வாக்கு கால்குலேட் பண்ணும்போது. உடம்பு ஏறாதவங்களுக்கு அவங்க எப்படி சாப்பிட்டாலுமே உடம்பு ஏறாது. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. இது போல் சாக்லேட்டு, கேக்கு, பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னு நம்ம சாப்பிட்றோம். சிக்கன் பிரியாணி வந்து சாதத்தில் சாப்பிட்றோம். இது போல் சாப்பிட்டோம் அப்படின்னாவே எனக்கு கண்டிப்பாக 1.5லேருந்து 2 கிலோ ஏறும். ஆனால் இப்போ தான் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிறதுனால இது நமக்கு ஒரு பெரிய ஒரு நெகட்டிவாக இருக்கிறது போல் இருக்கும். காலையில் பூசணிக்காய் ஜூஸ் குடித்ததே எனக்கு ரொம்ப ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருந்தது. ஒரு 11:30 மணி வாக்கில் வந்து பையன் இந்த போல் ட்ரீம் கேக் சாப்பிட்லான்னே சரி எல்லாருமே சாப்பிட்றாங்க, சரி நம்மளும் சாப்பிட்லான்ட்டு அவங்க கூட சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டப்பான சின்ன சின்ன டப்பாவில் ரெடி பண்ணி வச்சுருந்தது தான் நாங்கள் சாப்பிட்டுட்ருக்குறோம். டெய்லியுமே நம்ம இது போல் ஃபாலோ பண்ண போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு நாள் தான் நம்ம ஸ்கிப் பண்ண போகிறோம். weight loss பண்ணுற ஸ்டார்டிங்கில் இது போல் சாப்பிட்டுட்டு 1.5 கிலோ 2 கிலோ ஏறது வந்து நம்மளுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் ஒன்ஸ் நம்மளுக்கு 10 கிலோ 15 கிலோ ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா ஒரு 1 கிலோ 1.5 கிலோ ஏறிச்சு அப்படின்னா திரும்பவும் 2-3 நாளில் நல்லா டயட் இருந்துட்டு அந்த வெயிட்டையுமே குறையும் போது நமக்கு அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸாக தெரியாது. நம்ம உடம்புலையா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸோட சைஸ்லையாக இருக்கட்டும்.
ஆனால் நம்ம இப்போ சாப்பிட்றோம், நம்மளுக்கு இப்படி வெயிட் ஏறும் அந்த மாதிரி நம்ம மனசை வந்து ஸ்ட்ரெஸ் கொடுக்காம, சரி ஓகே இந்த அளவுக்கு வெயிட் நம்மளுக்கு ஏறிடுச்சு அப்படின்னு நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா அதுவுமே நமக்கு வந்து வெயிட் ஏறுறதுக்கு ஒரு நெகட்டிவாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம ஃபாலோ பண்ணுற டயட் வந்து நம்ம பர்ஃபெக்டாக நம்ம மனசாட்சிப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்பு குறையல, ரொம்ப வெயிட் ஏறுது அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும். மத்தியானம் நான் பாஸ்மதி அரிசியில் செஞ்ச பிரியாணி தான் சாப்பிட்றேன். எனக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக நான் எதுவும் ரெடி பண்ணிக்கலை. ஈவினிங் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக பையனுக்குமே பர்த்டே கேக் எல்லாமே கட் பண்ணிவிட்டு வெளியில் போயிட்டு காளான்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். அப்படியே என்ஜாய் பண்ணியாச்சு.